அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பிரியம் வர வரணும். அந்த மாதிரியாக பார்த்து தான் நாம் செய்யணுமே தவிர ஏதோ படிப்படியா ஏத்திட்டே போய் அந்த ஆசிரியர் பயிற்சி எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு நினைச்சிட்டாங்கன்னா, அதனால்தான் ரொம்ப பேர் ஆசிரியர் பயிற்சி எடுத்துட்ட பிறகு திரும்பி வர்றதில்லை. ஆசிரியர் பயிற்சி எடுத்தா நாம் வந்து சங்கத்துக்கு போகணும். சங்கத்துக்கு போறது முதல்ல நாம் தெரிந்து கொள்றதாக தெரிந்து கொள்றதுக்காக போறோம். தெரிந்து கொண்ட பிறகு கூட சங்கத்துக்கு போகணும். ஏன்னா மற்றவர்களுக்கு தெரிவிக்கிறதுக்காகவும் தெரிந்ததை விடாத இருக்கிறதுக்காகவும் வேணும் இல்ல, மறந்துடும் இல்லையோ அந்த தொடர் விட்டு போனா. அதுக்காக சத்சங்கம் என்பது எப்பொழுதும் வேணும். அந்த அடிப்படையில வச்சுட்டு எல்லாரும் தொடர்ந்து வரும்படியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அப்படி செய்யணும்.